வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து சந்தோஷமான விஷயம்தான், ஆனால் இன்னொரு விஷயம் வந்துட்டு கொஞ்சம் கவலையான விஷயமாக தான் இருக்குது. அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். முதலாவது வந்துட்டு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்துக்கான, அதாவது 5ஆம் மாதத்துக்கான கொடுப்பனவு வந்துட்டு உங்களுடைய அஸ்வெசும கணக்குகளில் வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. இந்த கொடுப்பனவு வந்து 5ஆம் மாதம் 4ஆம் தேதி வைப்பிலிடப்பட்டிருக்குது. நீங்கள் இப்போ போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், இப்போ வந்து அப்டேட் ஆகிருக்குது. IWMS தரவுத்தளத்தில் வந்துட்டு நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கொள்ள முடியும். உங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்துட்டு இன்னும் சில தினங்களில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. கவலையான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது இந்த லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய கேட்டகரி, இந்த 5000 எடுத்துக்கொண்டிருக்கவங்களுக்கு வந்துட்டு நிப்பாட்டப்பட போகுதா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. அதனுடைய உண்மையான விவரம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு கொடுப்பனவு நிறுத்தப்பட்டு விட்டது. இப்போ நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கான கொடுப்பனவு வந்து வைப்பிலிடப்படவில்லை என்றதை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இதை போய் எப்படி செக் பண்ணி பார்க்குறது அப்படின்னு சொல்லி போய் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. கடந்த காலங்களில் வந்து இந்த ஒரு காணொளி பதிவிட்டிருந்தேன் நான். தற்போது வந்து இந்த காணொலியை தேடுறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நிறைய பேர் புதுசாகவுமே வந்துட்டு ஜாயின் ஆகிருக்கிறீங்க. அதனால் வந்து எப்படி செக் பண்ணி பார்க்குறது என்ற விஷயத்தையுமே வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கான லிங்க் வந்துட்டு எல்லாருமே வந்து லிங்க் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதுக்கான லிங்க் வந்து என்னுடைய ஒவ்வொரு காணொலிக்கு கீழேயும் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு இதற்கான லிங்கை வந்து நான் கொடுத்துருக்குறேன். இதுதான் அந்த லிங்க். இந்த லிங்கினூடாக வந்து நீங்கள் அந்த தளத்துக்குள்ளே வந்து போகலாம். இந்த தளத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இப்போ வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய HH number அல்லது NIC number ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் இதில் பதிவிட்டு நீங்கள் உள் நுழைந்து கொள்ள முடியும். உள்ளே போயிட்டு நீங்கள் உங்களுடைய விவரங்களை பார்க்க முடியும். முதலாவது உங்களுடைய பேசிக் இருக்குது. கீழே வந்து நீங்கள் கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நபராக இருந்தால் உங்களுடைய கொடுப்பனவு விவரங்கள் வந்து இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், இது வந்து கொடுப்பனவு எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபருடைய டீட்டெயில்ஸ் தான் வந்து நாங்கள் இப்போ பார்த்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதத்துக்கான கொடுப்பனவு, அதாவது 5ஆம் மாதத்துக்கான கொடுப்பனவு 5ஆம் மாதம் 4ஆம் தேதி இவங்களுடைய அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்பட்டிருக்குதுன்றதுக்கான ஆதாரத்தை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இத்தனையாம் தேதி வைப்பிலிடப்பட்டிருக்குது. இது போல தான் வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் வந்துட்டு எங்களுக்கு இந்த கொடுப்பனவு வரலைன்ற நிறுத்தப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே நிறைய பேர் வந்து சந்தேகமாக இருப்பீங்க. அதனால் வந்துட்டு நிறுத்தப்பட்டு விட்டதுக்கான ஒரு நபரினுடைய நாங்கள் ஒரு டீட்டெயில்ஸை வந்துட்டு நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது அவருடைய ஹெச்ஹெச் நம்பர் போயிட்டு நாங்கள் போட்டு பார்க்கும்போது இவர் வந்து 2500 ரூபாய் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய, அதாவது லாஸ்ட் கேட்டகரியை சேர்ந்த ஒரு நபர். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் இவர் 1250 ரூபா எடுத்திருக்கிறார். இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், இப்போ இவர் 2500 ரூபா எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஆரம்ப காலத்தில் வந்து இவங்க வந்துட்டு 1250 ரூபா எடுத்திருக்காங்க. இவங்க ஏன் அப்படி எடுத்திருக்காங்கன்னு சொன்னால், ஆரம்பத்தில் இவங்களுக்கு 2500 ரூபா கொடுக்கப்பட்டிருந்தது. அதனுடைய பாதி காசு இவங்க வந்துட்டு 2 நபருக்குள்ளே இருந்த ஒரு நபராக இருந்தால் அவங்களுக்கு அந்த பாதி காசு தான் போய் சேரும். அப்போ இவங்க 1250 ரூபா எடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு 5000ஆக இவங்களுடைய கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டிருந்தது. 5000ஆக அதிகரிக்கப்பட்ட பிறகு இவங்களுக்கு அந்த பாதி கொடுப்பனவு 2500 ரூபா எடுத்துக்கொண்டிருக்காங்க. இவங்களுடைய லாஸ்ட் அப்டேட்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், 4ஆம் மாதம் 4ஆம் தேதி இறுதியாக இவங்களுக்கு பணம் வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது இந்த கொடுப்பனவு. இப்போ இந்த 5ஆம் மாதத்துக்கான கொடுப்பனவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இல்லை, ஏனைய கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த கொடுப்பனவு வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. 17,500 ரூபாயா இருக்கட்டும், 10,000, 5,000, அவங்க 3 பேருக்குமே வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. இவங்களுக்கு வந்து இந்த மாதம் வைப்பிலிடப்படவில்லை, இதோட வந்து நிறுத்தப்படுது. இதுல இன்னொரு விஷயத்தையுமே நாங்க பார்த்துட்டு போகணும் என்னன்னு சொன்னா, 2500 ரூபா எடுத்துக்கொண்டிருக்கிறார்களுக்கு இப்ப கொடுக்கப்படுது. இந்த 2500 ரூபாய் யாருக்குரியவங்களுக்குன்னு சொன்னா மூன்றாவது கேட்டகரியா இருக்கிறவங்களுக்கு, அதாவது பாதிக்கப்பட்டோர் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு இந்த 5000 ரூபா கொடுப்பனவு, அதனுடைய பாதி காசு 2500 ரூபா அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்குது. அதனால வந்து நீங்க குழப்பிக்கொள்ளாங்க. இப்ப வந்து நிறுத்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுடைய கேட்டகரியை பார்த்தீங்கன்னு சொன்னா லாஸ்ட் கேட்டகரி, இதுதான் இவங்களுடைய கேட்டகரியா இருக்கப்பட்டது. அதாவது நிலையற்றவர்களுக்கான அந்த கொடுப்பனவு. தொடர்ந்து போய்கொண்டிருக்கக்கூடிய கொடுப்பனவு வந்து மூன்றாவது கேட்டகரி 5000 ரூபாய் பாதிக்கப்பட்டோர், வல்னரபிள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய கொடுப்பனவு வந்து போயிட்டு இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு தான் வந்து இப்போ நிப்பாட்டுப்பட்டிருக்குது. அதனால வந்து நீங்கள் இதை குழப்பி கொள்ளாதீங்க. மூணாவது கேட்டகரிக்குள்ளேயும் இருக்கிறவங்களுக்கு வந்து 2500 ரூபா கொடுக்கப்படுது, இதனுடைய பாதி காசு. அதனால வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் குழப்பிக்கொள்ள தேவையில்லை. லாஸ்ட்டாக எடுத்துட்டு இருந்தவங்களுக்கு இன்னும் விரிவாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் பாதி கொடுப்பனவு எடுத்துட்டு இருந்த நபராக இருந்தால் ஆரம்பத்தில் 1250 ரூபாய் எடுத்திருப்பீங்க. அதுக்கு பிறகு 2500 ரூபாய் எடுத்திருப்பீங்க. அது இப்போ வரைக்கும் 2500 ரூபாய் எடுத்திருப்பீங்க. அவங்களுக்கு தான் வந்துட்டு இந்த கொடுப்பனை வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. லாஸ்ட்டாக போட்டிருந்த காணொலிக்கு பிறகு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஒரு கேள்வியை வந்து கேட்குறீங்க என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கொடுப்பனவு நிறுத்தப்பட போகுதுன்னு சொல்லி கடந்த காணொலியில் வந்து சொல்லியிருந்தேன் நான். எனக்கு இந்த கொடுப்பனவு வேணும், மீளவும் நான் விண்ணப்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் இப்போ அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்குள்ளே தெரிவாகி கொடுப்பனவு எடுத்து கொண்டிருந்திருக்கீங்க. நீங்கள் இப்போ உங்களுக்கு நிறுத்தப்பட்டுட்டு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இனிமேல் வந்து எந்த ஒரு கட்டத்திலையும் அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒவ்வொரு கட்டங்களுக்குமே வந்துட்டு ஒவ்வொரு பயனாளிகள் வந்து தெரிவாவாங்க. அந்த ஒரு கட்டத்தில் தெரிவாகக்கூடிய பயனாளிக்கு அந்த கட்டத்தில் மட்டும்தான் வந்து கொடுப்பனவு கிடைக்கும். அவங்க அந்த கட்டத்தில் கொடுப்பனவு முடிச்சுட்டாங்க, இனி அடுத்த கட்டத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு விண்ணப்பிச்சு அவங்களுக்கு கொடுப்பனவு கொடுக்கப்பட முடியாது. என்னென்னு சொன்னால் எல்லா தகவலுமே வந்துட்டு IWMS தரவுத்தளத்தில் இருக்குது.
நீங்க போய் உங்களுடைய NIC நம்பரை போட்டு பார்த்தாலே தெரியும், எல்லா ஆதாரங்களுமே வந்துட்டு இருக்கு. முதல் கட்டத்துல வந்து நீங்க தெரிவாய கொடுப்பனவு எடுத்தா இனி இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியாது. என்னன்னு சொன்னா அதுக்கான வேலைப்பாடுகள் எல்லாம் போயிட்டு இருக்கு. கொடுப்பனவுமே வந்துட்டு கொடுக்க ஸ்டார்ட் ஆக போகுது ஜூலைல. அதனால இப்ப நிறைய பேர் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா, மூன்றாம் கட்டத்துக்கு வந்து கோல் பண்ணக்க நாங்க அதுக்கு விண்ணப்பிக்க போறோம், எங்களுக்கு கொடுப்பனவு தேவை, மீளவும் விண்ணப்பிக்க போறோம், இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு கட்டத்துல தெரிவாகி நீங்க அந்த கட்டத்துல கொடுப்பனவு எடுத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு நீங்க எந்த ஒரு கட்டத்துக்குமே வந்துட்டு விண்ணப்பிச்சு அந்த கொடுப்பனவை எடுக்க முடியாது என்றதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த காலங்கள்ல, அதாவது ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி வந்து என்னுடைய குரூப்ல வந்துட்டு ஒரு போஸ்ட் ஒன்று வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நான் ஜனாதிபதி நிதியம் தொடர்பான ஒரு போஸ்ட் தான். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கு அது தொடர்பான மேலதிக தகவல்கள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. அதுல வடிவாவே இருக்குது என்னன்னு சொன்னா, இந்த விஷயங்களை வந்துட்டு நீங்க இப்ப பிரதேச செயலக ரீதியாக, அதாவது ஜனாதிபதி நிதியத்தினுடைய அந்த செயற்பாடுகளை வந்து உங்களுடைய பிரதேச மட்டத்தின் ஊடாகவே வந்து நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு எனக்கு இது தொடர்பான மேலதிக தகவல்கள் தேவை அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு அந்த தகவல்களை வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரியாக தற்போது இருக்குது. இப்படி இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் நான் சொல்லிக்கொள்றேன். அடுத்து வந்து இந்த இரண்டாம் கட்டத்துக்கான வேலைப்பாடுகள், அதாவது பெயர் லிஸ்ட், அதை தொடர்ந்து கொடுப்பனவு, இதற்கான வேலைப்பாடுகள் வந்து மும்முரமாக நடந்துட்டு இருக்குது. இது தொடர்பான அப்டேட் வந்துட்டு இனி வரக்கூடிய காலங்களில் வந்து விரைவிலேயே வந்துட்டு வெளியாகி கொண்டிருக்க போது, இது தொடர்பான அப்டேட் வந்து கிடைக்கின்ற போது உடனடியாக அறிய தர்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.